வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய ஆஃபர் போட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான மிக்சட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சாரீஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. கிரேப் சில்க் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 சாரி 1000 ரூபாய்க்கு வந்திருக்கு. எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 60 சாரீஸ் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணீங்கன்னா நிறைய சாரீஸ் மிஸ் ஆயிடும். ஸோ நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக என்னால் சாரீஸ் காட்ட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் காட்டுறேன். சாரீஸ் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்கறது அழகான ஒரு green colour crepe silk saree ma'am. ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. எல்லோ கிரீன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. டிசைன் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சாரியோட கலர் சூப்பர் கிரீன் கலர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பரான கிரேப் சில்க் சாரி, 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு மெட்டல் ஷிஃபான் மேம். செம்ம ஃபேப்ரிக், பிளாக் ரங்கோலி இருக்கு இன்னொரு பெயரு. செம்மையா இருக்குது கிளாத். நேவி ப்ளூ கலர்ல சிக்ஸாக் டிசைன்ஸ். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு. நான் ஃபாஸ்டாவே காமிச்சிடுறேன். 4 சாரி 1000 ரூபாய். வாவ் கலர் அழகு அழகுங்க மேம். நல்ல ஒரு ப்ளூ கலர்ல flower patterns crepe silk saree ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அருமையான இந்த சாரி சூப்பரான காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு காக்கி பிரவுன் ஷேட்ல பூனம் சாரி ரொம்பவே சாஃப்டா இருக்கு. அழகான colour designs, pallu design and வந்து பிளவுஸ். சாரி 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஜரி பேட்டர்ன்ல நேவி ப்ளூ கலர் செமையா இருக்குங்க. சேம் கலர் டிசைன்ஸ் நீங்க பாக்குறது பல்லு டிசைன், பல்லுவோட டேசில்ஸ் இருக்கு. அண்ட் வந்து பிளவுஸ் சாரி ஃபுல்லுமே ஒரு ஜரி பேட்டர்ன், சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. 4 சாரி 1000 ரூபாய். அருமையான ஒரு கலர்ஸ் பிங்க் கலர்லயா ரொம்ப சூப்பரா இருக்கு. பிரவுன் ஷேடு பார்டர் அருமை அருமை மேம். கிரேப் சில்க் சாரியில 4 சாரி 1000 ரூபாய் சான்ஸே இல்லை. எல்லாமே நல்ல பிரீமியம் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பர் ஆஃபர், 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஒர்க் சாரி மேம், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு சீ கிரீன் கலர்ல பிளாக் கலர்ல பேட்ச் இருக்கு. பேட்ச் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங். ஒரே ஒரு சாரீஸ் வந்துருக்கு இதுல. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் ரன்னிங்லேயே இருக்கு. ரொம்ப super full embroidering saree. Saree பாத்தீங்கன்னா 650 ரூபா சாரி ஆஃபர்ல வருது. இந்த சாரி நாளா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சூப்பரான கலர் மேம். இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு. கிரேப் சில்க் சாரி நல்ல ஒரு மாப்பிள்ளை yellow with blue colour border மாதிரி பல்லு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் அண்ட் வந்து பிளவுஸும் ப்ளூ கலர். ரொம்ப சூப்பர் சாரி, அருமையா இருக்குங்க. 4 சாரி 1000 ரூபாய். இந்த மாதிரி வந்திருக்கிற சாரி பூரா செம்மையா வந்திருக்கு. சூப்பரான ஒரு கிரேப் சில்க்ஸ்ல ஸ்டோன் இருக்கு. இதுல குட்டியா ஒரு பேட்சர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்கு. இந்த கிரேப் சில்க்ஸ்ல ரொம்பவுமே நல்லா இருக்கு. நல்ல ஒரு நியூ கலெக்ஷன்ஸ். 4 சாரி 1000 ரூபாய்க்குள்ள சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். 4 சாரி 1000 ரூபாய்.
எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். ஸோ பேட்டர்னே ரொம்ப அழகா இருக்குங்க மேம். சாரி சூப்பர். ஒரு ப்ளூ கலர் ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சாரி பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிளாக் கலர்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர், கலர் சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். 4 சாரி 1000 ரூபாய். அழகான கலர். இந்த டிசைன்ஸ் கலர்ல ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. எனக்கு பர்டிகுலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ஸ்ல வந்து கலர் கலரா வந்திருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி சூப்பரா இருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இது வந்து பூனம் சாரீஸ் தான். ரொம்ப சாஃப்டா இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய். அழகான கிரேப் சில்க் சாரியில பாயில் பிரிண்ட் மேம். ஒரே ஒரு சாரீஸ் வந்திருக்கு. சூப்பரான ராயல் ப்ளூ கலர். ஆனா இது பிரிண்ட் பாத்தீங்கன்னா பாயில் பிரிண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் வந்து பிளவுஸ். 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர். என்ன கிரீன் வந்து இது டார்க் பாச கிரீன். செம்மையா இருக்குங்க அந்த பேட்டர்ன் வந்து. மெட்டல் ஷிஃபான். மெட்டல் ஷிஃபான் சொன்னா பிளாக் ரங்கோலி ஃபேப்ரிக். ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அருமையா இருக்குங்க மேம். சாரி பிளவுஸ் வாவ், ஃபேப்ரிக்கே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் டிஃப்ரெண்டா நான் சாரீஸ் ஃபேப்ரிக் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு என்ன ஒரு ஆரஞ்சு கலர் ஃபுல்லாமே பீகாக் டிசைன்ஸ் மேம். ஃபுல்லா மயிலோட கலரே வந்திருக்கு மேம். ரொம்ப சூப்பர். பார்டர்ல வந்து கிரே கலர் கொடுத்து அதுல மயில் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ்ல பாத்திரலாம் மயில் இருக்கா அப்படின்னு. ஓ, மயில் குட்டி குட்டி எல்லாம் நிறைய வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் கிரே கலர்ல வந்திருக்கு, பார்டர் கலர். 4 சாரி 1000 ரூபாய். Super sorry ma'am. அழகான கலர் ப்ளூ கலர், மைல்டான வான ப்ளூ கலர் வித் தக்காளி ரெட் கலர் இந்த பார்டர். செம சாரி, கிரேப் சில்க் சாரி ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த colour combination super super ma'am. 4 sorry 1000 ரூபாய். இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்துகிட்டே இருக்கும். ஆனா இப்ப வந்து வேற ஃபேப்ரிக் வந்திருக்கு. ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா ஒரு பூனம் சாரீஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு. இந்த டிசைன்ஸ் உடனே சோல்ட் அவுட் ஆயிடும். அப்படியான ஒரு சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு crepe silk saree ma'am. Crepe silk சாரீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஹோபிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். சாரி ஃபுல்லா ஒரு மேங்கோ டிசைன்ஸ் இருக்கு. பல்லு டிசைனும் அண்ட் வந்து பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கட்டும் போது சூப்பரா இருக்கும். தைச்சு உடுத்தும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. இதை வந்து பிளவுஸ். இதுவே பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் மேம். சூப்பரா இருக்கு இந்த சாரி. கிரேப் சில்க் 4 சாரி 1000 ரூபாய். ரொம்ப சூப்பரான my favourite olive green colour ma'am. Colour super சூப்பரா இருக்கு. இந்த பார்டர் வந்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் வந்து நேவி ப்ளூ கலர்ல வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த colour combination super soft Poonam. இது ரொம்பவே சாஃப்டா இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய்.
அருமையான கலர், நல்ல ஒரு கிரே கலர்ல பார்டர் பாத்தீங்கன்னா பிங்க்ல ஒரு நேவி ப்ளூ கலர் வந்து டிசைன்ஸ் வந்திருக்கு. ரொம்பவுமே நல்லா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். நல்லா கட்டணும்னா நல்லா இருக்கும் இந்த சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் ஷார்ட் பூனம் சாரி. 4 சாரி 1000 ரூபாய். அழகான கிரேப் சில்க் சாரியில ஃபுல்லாமே ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு மேம். கலர் சூப்பரா இருக்கு. அருமையான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் சாரி நல்லா இருக்குங்க. ரெகுலரா நம்ம வேர் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு மெட்டல் ஷிஃபான் தான் இது. ஆமா ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஃபேப்ரிக் வந்து அருமையா இருக்குங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு செக்கடா கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் சாரி 4 சாரி 1000 ரூபாய். லைட் வெயிட் ஷிஃபான் சாரியில ஃபுல்லா ஒர்க் சாரி, நல்ல premium saree ma'am. Colour pink colour, coffee brown கலர்ல பார்டர் வந்திருக்கு. ஃபுல்லாமே ஒர்க் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சாரி ஃபுல்லாமே சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமையா இருக்கு சாரி. 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரே கலர்ல கிரே சில்க் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு டைமண்ட் ஷேப் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து சூப்பரா வந்திருக்கு. நல்லா ஒரு ஆரஞ்சு மிக்ஸ் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப சூப்பர். அண்ட் வந்து பிளவுஸ் 4 சாரி 1000 ரூபாய். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மேம், ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இந்த ஃபேப்ரிக் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த கலர் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன கலர் அப்படின்னா பிஸ்தா கிரீன் கலர். ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்ட். பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ். ஃபேப்ரிக் பாருங்களேன், ரொம்ப சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு பிரீமியமான சாரி. 650 இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபர்ல போகுது. 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு பர்பிள் கலர் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல பிரவுன் ஷேடு. இந்த பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மேம். செம சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அங்க வந்து பிளவுஸ் அருமையா இருக்குங்க. இது வந்து பூனம் சாரீஸ் தான், ரொம்பவே நல்லா இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய். இந்த சாரீஸ்லாம் யார் புக் பண்றீங்களே தெரியலங்க மேம். அருமையான சாரீஸ். எனக்கு பிடிக்கிற சாரியெல்லாம் எடுத்து எடுத்து எனக்கு வைக்கிறதுக்கே பீரோ பத்தல. ஸோ அருமையான சாரீஸ். இது ஒரு கார்டன் சாரியில டபுள் ஷேட் வந்து ஃபுல்லா பீகாக் டிசைன். பார்டர் பாத்தீங்கன்னா பிளாக் கலர். ரொம்ப பிடிச்சது இந்த சாரி எனக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில்ஸ் வந்துருக்கு. வாவ், செம. அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ரொம்ப சூப்பர். 4 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர் மேம். சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமையா இருக்கு சாரி. 4 சாரி 1000 ரூபாய். அழகான காபி பிரவுன் ஷேடுல ஃபுல்லா ஒரு box designs flower pattern ma'am. செம்ம செம்ம சாரி, கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமையா இருக்கு இந்த சாரீஸ். நானா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அழகான ஒரு blue colour and bottle green colour வந்து பார்டர் வந்திருக்கு. ரொம்ப சூப்பர் ஃபேப்ரிக். நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி செம்ம மேம், மிஸ் பண்ணிடாதீங்க. 4 சாரி 1000 ரூபாய்.
அழகான ஒரு தக்காளி pink with purple colour saree. ஃபுல்லா ஒரு ஆப்பிள் டிசைன். ஆப்பிள் டிசைன்ஸ்குள்ள ஒரு கலம்கரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. டிசைன்ஸ் பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பர்பிள் கலர் வந்து ரொம்ப அழகு. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். இப்பதான் நம்ம இந்த டிசைன்ஸ் பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் வந்திருக்கு. நல்ல ஒரு எல்லோ கலர்ல டிசைன் சூப்பர், சூப்பரோ சூப்பர் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமைங்க. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர். கலர் செம்ம மேம், சூப்பர். இங்க ஒரு ஆரஞ்சு கலர், இங்க ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மாத்தி கூட வச்சு கட்டிக்கலாம் போல இருக்கு. நல்லா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் ஜார்ஜெட் பூனம். கலர் காம்பினேஷனே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். சாரியோட அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கிரேப் சில்க் சாரியில off white colour with lavender colour வந்து பார்டர். லாவெண்டர் பர்பிள் கலர் செம்ம சாரி, சூப்பரா இருக்குது. டிசைன்ஸ் அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து blouse ma'am. Colour combination super. நாலு சாரி 1000 ரூபாய். Crepe silk sorry. அழகான ஒரு சாஃப்ட் பூனம் சாரி. ரொம்பவே சாஃப்டா இருக்கு. டிசைன்ஸ் அருமையா இருக்கு மேம். சாரியோட கலர்ஸ் நீங்க பாருங்க. Mild orange with red colour. ஃபுல்லா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமையா இருக்கும் சாரி. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். நல்ல premium georgette Poonam saree, flower pattern, colour super. Saree அருமையா இருக்கு மேம். நாலு சாரி 1000 ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான garden saree ma'am. Garden saree வேற லெவல்ல இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மைல்டான எல்லோ கலர்ல பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் டிஃப்ரெண்டா எனக்கு வேணும்னு நினைச்சீங்க, இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்க. ஸ்கிப் பண்ணாம இருங்க, இன்னும் சாரீஸ் இருக்கு, பார்த்தலாம். அழகான ஒரு ஆரஞ்சு கலர், செம்ம. இந்த colour combination super. Brown shade border. So இங்க வந்து டபுள் ஷேடு வருது, இங்க ஒரு ஆரஞ்சு ஷேடு. அருமையா இருக்குங்க. கிரேப் சில்க் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல். அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பல்லு டிசைன்ஸ் நல்லா பார்த்தலாம் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஜார்ஜெட் பூனம். ரொம்ப ரொம்ப soft. Half white with pink colour. Colour designs ரொம்ப சிம்பிள். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஷார்ட் பிங்க் பூனம் சாரில பிங்க் கலர் மேம். கலர் செம, டிசைன் சூப்பர். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கு, நீட்டா இருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்க கிரேப் சில்க்ஸ் இந்த சாரீஸ்ல கூட மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நாலு சாரி 1000 ரூபாய். கிரேப் சில்க்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு மேம். கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு சைனிங்கா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் நல்ல டார்க் பர்பிள் கலர். நாலு சாரி 1000 ரூபாய்.
ரொம்ப சூப்பரான colour, heavy crepe silk saree. ஒரே ஒரு saree வந்திருக்கு. நல்லா ஹெவியா இருக்குங்க. நல்ல ஒரு ஜில்னஸ் இருக்கும் இந்த சாரீஸ். கலர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் நீங்க பார்க்குற மாதிரி தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். அருமையான கலர், மைல்டான ஒரு ஆரஞ்சு கலர். டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நல்ல ஆலிவ் கிரீன் கலர்ல பேட்டர்ன் வந்து அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கு. நல்ல ஒரு பிரீமியம் saree இது எல்லாமே. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் செமையா இருக்குங்க மேம் saree. நாலு saree 1000 ரூபாய். அழகான ஒரு கிரேப் சில்க் saree. ரொம்ப சூப்பர் saree. Colour designs எல்லாம் சேம் நீங்க பாக்குற மாதிரியே தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம். செம்ம கிரேப் சில்க் saree. சூப்பரோ சூப்பர், நல்லா இருக்கு. குவாலிட்டியான saree. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய் மேம். டிசைன் கலர் செம, ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையா இருக்கு இந்த டிசைன்ஸ். ஃபேப்ரிக்கும் நல்ல ஒரு crepe silks, heavy crepe silks, பயங்கர குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சாரீஸ் நல்லா தான் இருக்கு. செம பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். லைட் கலர் அப்படின்னா கூட ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. கிரேப் சில்க்ஸ் நாலு saree 500 ரூபாய். நிறைய saree போடுறோமா அப்படியே டங்கு சில்பாய் 500ன்னு கூட சொல்லியிருப்பேன். அப்படிலாம் நினைக்காதீங்க. நாலு saree 1000 ரூபாய். கலர் சூப்பர், நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர்ல அழகான ஒரு கலம்கரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க கிரேப் சில்க் சாரியில. அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய் மேம். கலர் சூப்பர், அருமையான கலர், செம தக்காளி பிங்க் கலர். டிசைன்ஸ் நீங்க பாக்குற மாதிரியே தான் நிறைய சாரீஸ் பாக்குறோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். இது வந்து சாஃப்ட் பூனம் saree. அருமையான colour ma'am. Super super designs. நல்ல heavy crepe silk saree. Saree வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பல்லு டிசைன், பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். சூப்பரான கலர் மேம். அழகான ஒரு காஃபி கலர்ல ஒரு கிரீன் கலர், செம்ம சைனிங் கிரேப் சில்க் saree. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். அருமையான colour, maroon colour with green colour crepe silk saree. Mostly இன்னைக்கு கிரேப் சில்க் சாரீஸ் அதிகமா வந்திருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு saree 1000 ரூபாய். அழகான ஒரு போச்சம்பள்ளி டிசைன் கிரேப் சில்க்ஸ்ல மேம். டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு. அருமையான கலர் காம்பினேஷன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வாவா இருக்கு இந்த டிசைன்ஸ். நாலு saree 1000 ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு மேம். இது என்ன கலர்? பிங்க்ல ஒரு லைட் கலர் சொல்லுவோம்ல, பிரைட்டா இருக்கு கலர். Design super. Border பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஷேடும் லைக் நேவி ப்ளூ ஷேடுல இந்த ஷேடே ரொம்ப சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் நல்லா ஜார்ஜெட் பூனம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட். நாலு saree 1000 ரூபாய். லைட் வெயிட் ஷிஃபான் saree. நாலு saree 1000 ரூபாய். நிறைய சாரீஸ் பார்த்துருக்கோம். சாரீஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா நம்ம சேனல் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நிறைய போடுவோம். WhatsAppல ஒரு ஹாய் போடுங்க. வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. உங்க ஃப்ரெண்ட் யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புவாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க saree எப்படி இருக்குன்னு. Thank you.